Praise the Lord. Hallelujah. மரியே வாழ்க. அன்பு இறை மக்களே, ஒவ்வொரு மாதத்திற்குரிய ஏதாவது சிறப்பான புனிதருக்கான ஒரு ஒவ்வொரு நாளும் கூட புனிதர் நமக்கு இருக்காங்க. இருந்தாலும் அந்த மாதத்தினுடைய சிறப்பான புனிதர்களை நாம் மையமாக வைத்து, அல்லது அன்னை மரியாதையுடைய சிறப்பான நாட்களை, பிறந்த நாள், அப்படிப்பட்ட நாள், விண்ணேற்பு நாள் என்று இவைகளெல்லாம் மையமாக வைத்து நாம் ஆராதித்து தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வேளையிலே இந்த சிறப்பான இந்த மாதத்தில், பிப்ரவரி மாதத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, 4ஆம் தேதி நம்முடைய மண்ணிலே தோன்றிய புனிதர் யாருங்க? ஜான் டி பிரிட்டோ. ஜான் பிரிட்டோல ஜான் டி பிரிட்டோ, அதாவது புனித அருளானந்தர், ஓரியூர் மண்ணை சிவக்க செய்தவர். எதுக்கு சொல்றேன்னாக்கா, இந்த புனிதர் தன்னுடைய ரத்தத்தினால் அந்த ஓரியூர் மண்ணை முழுவதும் அவர் சிவக்க செய்தார். இது எப்படி சாத்தியம் என்றெல்லாம் கூட நம்ம நினைக்கலாம். அதே போல இதனுடைய தொடக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய சுதந்திரம் அடைவது எந்த ஆண்டு நாம் அடைஞ்சோம் நம்ம இந்திய நாட்டிலே? 1947. ஏறக்குறைய 300 ஆண்டுகள் அப்படியே போட்டோம்னா 1647 இந்த புனிதர் பிறக்கிறார். அதாவது போர்த்துகல் நாட்டில் லிஸ்பன் மாநகரம். இந்த லிஸ்பன் மாநகரம் நிறைய புனிதர்களை உருவாக்கிய ஒரு நகரம் என்று சொல்லலாம். அந்த வரிசையிலே தோன்றிய ஒரு புனிதர் தான் நம்முடைய நாட்டில் செந்நீர் சிந்தி மண்ணை சிவக்க வைத்த இந்த ஓரியூர் புனிதர் அருளானந்தர் என்று நாம் சொல்ல முடியும். எனவே இந்த ஓரியூரிலே அருளானந்தருடைய மகத்தான காரியம், அங்க மட்டும்தான் இருந்தாரா என்று சொன்னால், இந்த லிஸ்பன் நகரிலே பிறந்த இவர் அவருடைய வாழ்க்கையினுடைய இந்த வளர்ச்சியை, ஆன்மீக வளர்ச்சியை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். சிறு வயதிலேயே தகப்பனை இழக்கிறார். காரணம், அவருடைய தகப்பனார் ஒரு போர் வீரர், நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். எனவே தாயினுடைய அரவணை, தகப்பனை இழந்து தாயின் அரவணைப்பிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே 11 வயதாக இருக்கும்போது அவர் மிகவும் நோய்வாய்ப்படுகிறார். ஏறக்குறைய அவங்க அம்மாவை தவிர இந்த பிள்ளை பிழைக்க மாட்டான் என்ற எண்ணம் எல்லாருக்குமே உண்டாகிவிட்டது. ஆனால் அவங்க தாய், பெற்ற தாய் விட முடியுமா? அதாவது அந்த தாய் அந்த மகனை விட முடியல. நான் எனக்கு தெரிஞ்சு பழைய பங்குல ஒரு பெண்ணுக்கு, இளமையான பெண், ஒரு இளமையான குடும்பம், பிறந்த அந்த முதல் குழந்தையே ஊனமாக பிறந்து விட்டது. ஊனமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கால் இல்லை கையில் இல்லைன்னா கூட பரவாயில்ல. அதுலேயும் அந்த குழந்தை பேசாது, சிரிக்காது, நம்ம சொல்ற எதுவுமே கேட்காது. ஏறக்குறைய கை காலை அசைக்கின்ற, பேட்டரி போட்டு அசைக்கின்ற அந்த பொம்மை போலதான் அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தையை அந்த தாய் மிகவும் நேசித்தார். அதனால மறக்கவே முடியாத வாழ்க்கையில பார்த்தேன். சில வேளைகளில் அந்த குழந்தைக்கு எதிர்பாராத, கற்பனை பண்ணி பார்க்க முடியாத நோய்கள் எல்லாம், காம்ப்ளிகேட்டட் டிசீஸ் எல்லாம் அந்த பிள்ளைக்கு, குழந்தைக்கு, சின்ன குழந்தை, ஒரு 4, 3 வயது, 4 வயது இருக்கும். நான் அங்கே பங்கு சாமியாராக போகும்போது பிறகு அந்த குழந்தை ஒரு 6-7 வயதில் இறந்து விட்டது. உயிரா இல்லை, இறந்துட்டது. ஒரு விதத்தில் நாங்கள் நினைச்சோம், இந்த குழந்தை இவ்வளவு வேதனை. நான் சொன்னோம், இப்போ சின்ன பிள்ளை குழந்தையா இருக்க அந்த தாய் தூக்கிட்டு போறா ஆஸ்பத்திரிக்கு. வளர வளர அந்த குழந்தை எப்படி செய்யணும்? ஏழை குடும்பம், ஒரு கார் வைக்கணும், ஒரு ஆட்டோ வைக்கணும், இதெல்லாம் எங்க போய் இந்த பெண் சமாளிப்பாள் என்றெல்லாம் மனதுக்குள்ளே ஒரு எண்ணம். கடவுள் சித்தமானால் அவர் இந்த பெண்ணுக்கு ஒரு விடுதலை தர வேண்டும் என்று எல்லாம் கூட ஜெபித்திருக்கோம். ஆனாலும் அவளுக்கு அந்த குழந்தை முக்கியம். அந்த குழந்தை ஏன்னு கேட்டால், அந்த குழந்தை இறந்த பொழுது நான் பங்கு சாமியார்கிட்ட மந்திரிக்கு போனேன். ஜெபம் சொல்ல போகும்போது கதறி கதறி அழுதாள் அந்த பெண். ஒன்றுமே பேசாத, ஒன்றுமே சிரிக்காத, அம்மா என்று கூட சொல்லாத அந்த குழந்தைக்கு அந்த தாய் அவ்வளவு அன்பு காட்டான். ஏனென்றால் 10 மாதத்திலே அது ஊனமோ எப்படியோ அது பெற்றெடுத்தவள் அந்த தாய். எதுக்கு என்றால் அருளானந்தருடைய தாயும் ஏறக்குறைய அந்த தன்னுடைய மகன் 11 வயதிலே நோய்வாய்ப்பட்ட போது எல்லாருமே இறந்து விடுவார் என்று நினைத்தார். ஆனால் இந்த தாய் மட்டும் நம்பிக்கை வைத்தார். அவர் ஒரு வேண்டுதல் செய்து கொண்டார். ஒவ்வொருவருக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கு. அந்த வேண்டுதலை அவர் என்ன செய்து கொண்டார் என்று சொன்னால், என் மகன் பிழைத்துக் கொண்டால் சவேரியாரை போல் உடை அணிந்து சில மாதங்கள் இருக்க நான் அர்ப்பணிக்கிறேன். அந்த சவேரியாருடைய உடலிலே உடையிலே அவன் இருக்க நடமாட நான் அவனுக்கு ஏற்றபடி வாழ்விப்பேன் என்ற அவன் வேண்டுதல். சவேரியாருடைய உடையை அடித்துக் கொள்வது. இந்த உடை என்பதுக்கு அதுக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்குது. இயேசுநாதர் கூட அந்த பெரும்பாடுபட்ட பெண் அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டாலே நான் குணமடைவேன். ஆடை என்று நம்ம சும்மா சாதாரணமா நினைக்கூடாது. ஏன் மாதா புடவை வாங்கி நம்ம வாங்கிட்டு போறோம் அப்படின்னாக்கா, அது உடுத்தி நம்மை அழகுபடுத்திக் கொள்வதற்கல்ல. நாம் நோய்வாய்ப்படும் போதோ, பிள்ளைகள் குடும்பத்தில் உள்ளவர்கள் நோய்வாய்ப்படும் போதோ அதை போத்தினாலே அன்னையினுடைய ஆசீர்வாதம், அன்னையுடைய அருள் அவங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை, அவங்க குணமடைவார்கள் என்ற நம்பிக்கை. அதனால்தான் நம்ம அந்த ஆடையெல்லாம் வாங்கணும். சில வேளைகள்ல வெளிநாட்டிலிருந்து நம்ம கிடைக்க முடியாட்டி சின்ன அந்த ஆடையினுடைய ஒரு துண்டு, ஒரு புடவையினுடைய துண்டு கூட எடுத்து பத்திரமா வைப்போம். ஏன்னு கேட்டா இது இயேசுநாதருடைய கல்லறையில் வைக்கப்பட்டது, இது மாதாவுடைய பாதத்தில் லூர்து நகரில் வைக்கப்பட்டது என்றெல்லாம் நாம் சொல்லுவோம். அப்படி இந்த அன்னை, அருளானந்தருடைய அன்னை வேண்டிக் கொண்டார். புனித சவேரியாருடைய ஆடையை உடுத்தி சில மாதங்களுக்கு என் மகனை நான் இந்த பொருத்தனையை நேர்த்தி கடனை செலுத்துவேன் என்று. அதே போல அந்த மகன் பிழைத்துக் கொண்டான். அந்த மகன் பிழைத்துக் கொண்டவுடன் பிரிட்டோ பிழைத்துக் கொண்டார். எனவே அந்த தாயார் சவேரியாருடைய உடையை தைத்து அவருக்கு உடுத்தி அழகு பார்த்தார். கடைசியில பாருங்க, சில வேளைகள்ல சில சிக்கல் இருக்கு. அதனாலதான் சொல்வோம், முதல்ல என்ன சொல்லுவாங்க, குடும்பத்துல சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல பெண் குழந்தை பிறக்கணும், அப்புறம் ஆண் குழந்தை பிறக்கணும். அதனுடைய இது தத்துவம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அதுல ஏதாவது அந்த பிறப்பிலே அப்படி பிறப்பதால் அந்த டெலிவரிலாம் எளிமையாக இருக்கும் என்ற ஒரு அறிவியல் உண்மை இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆனால் இதை சொல்ல தெரியாத மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, முதல்ல ஒரு குடும்பம் என்ன பிறக்கணும், பெண் குழந்தை பிறக்கணும். இல்லைனாக்க வேற ஒரு கருத்து இருக்குது, பெண் பிள்ளை என்று என்றைக்கா இருந்தாலும் குடும்பத்தை விட்டு போகக்கூடியவள், எனவே முதல்ல பெண் குழந்தை பிறந்தால் அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அனுப்பிச்சிடலாம், ஆண் குழந்தை இன்றைக்கு நம்மோடு இருக்க போற குழந்தை, எனவே அது எப்போ பின்னாடி பிறந்தாலும் நம்மோடு இருக்கலாம் என்ற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம். இப்படி பல சமூக நற்கருத்துக்களை, உடல் ரீதியான மருத்துவ கருத்துக்களை வைத்தால் அது அப்படி இருக்கும். எனவே என்ன பண்ணுவாங்க, சில குழந்தைகள் ஆண் குழந்தை பிறந்துவாங்க முதல்ல சில வீடுகள்ல. அப்ப என்ன செய்வாங்க, அந்த ஆண் குழந்தைக்கு பாத்துக்கிறீங்களா, கொலுசு போடுவாங்க, கம்மல் போடுவாங்க, ஃப்ராக்கு போடுவாங்க, அது மாதிரிலாம் போட்டு அந்த குழந்தைய வளர்ப்பாங்க. அது என்ன சிக்கல் இருக்குதுன்னா, உளவியல் அடிப்படையிலே அப்படி செய்யும் பொழுது அந்த குழந்தை ஆண் குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தை நாளடைவிலே அந்த பெண்ணுக்குரிய, எல்லாருக்குமே ஒரு பெண்ணுக்குள் ஆண் குணங்கள் இருக்கிறது, ஒரு ஆணுக்குள் பெண்ணினுடைய குணங்கள் இருக்கிறது. ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு கலவைதான் ஒவ்வொரு உயிரும். ஆனால் பெண்கள் என்று சொன்னால் பெண்களுடைய குணங்களும் பண்புகளும் 90% இருக்கும். ஆண்களுடைய அந்த வலிமையும் வீரமும் எண்ணமும் 10% இருக்கும். ஆண்களுக்கு அந்த ஆண்மையுடைய வேகம், ஆண்களுடைய அந்த வீரம், உடல் வலிமை இதெல்லாம் 90% இருக்கும். பெண்களுடைய மென்மையான போக்கு 10% இருக்கு. தான் நார்மல். இது அதிகமாக குறையும் போது அங்கதான் வித்தியாசமான இருபாலார் உருவாவது, அந்த திருநங்கை எல்லாம் உருவாகுவதெல்லாம் இதனுடைய வேறுபாடுகள்ல உருவாகிறது தான். எனவே இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த குழந்தைக்கு அது மாதிரி உடை உடுத்துட்டாங்க. அவ்வாறு உடுத்தும் பொழுது இந்த பிரிட்டோ என்ன ஆகுறாரு, மெல்ல மெல்ல சவேரியாரை மாதிரி ஒரு ஃபாதர் ஆகணும், சவேரியார் மாதிரி ஜெபிக்கணும், விசுவாசம், நம்பிக்கை இவைகள் எல்லாம் அவருக்குள் அப்படியே மெல்ல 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 ஊறிக்கிட்டே போகுது, உண்டாகிட்டே போகுது. அதை தான் நாம் இங்கே ஆழமாக பார்க்க வேண்டும். இவ்வாறு இருந்தவர் என்ன செய்தார், தன்னுடைய 15 வயதிலே, 11 வயதுல நோயாவதா இந்த ஆடையை போடுறாங்களா, ஒரு 12 ஒரு வருஷம் போட்டாரு வச்சுங்களேன். ஏற்கனவே 13 14 இதை பற்றி ஆழமாய் அந்த உணர்வுக்குள் போயிட்டார், அந்த ஜெப வாழ்வுக்குள் போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன செய்தார், 15 வயதிலே துறவு மடத்திலே போய் சேர்றார். Praise the Lord. Hallelujah. இந்த அருளானந்தரும் இப்படி சின்ன வயதில் உடுத்திய அந்த உடை அவரை ஒரு துறவியினுடைய நிலைக்கு கொண்டு போகுது. அவர் இயேசு சபையிலே சேர்ந்து துறவியாக மாறுகிறார். அவ்வாறு படிக்கிற காலத்திலே இந்தியாவிலே இந்த நம்முடைய பணியாற்றிய ஒரு இயேசு சபை குரு, தமிழ்நாட்டிலே பணியாற்றியவர், அங்கே அந்த நாட்டிற்கு சென்று அவரை சந்திக்கிற வேளையிலே இவரிடமிருந்து இந்த இந்திய நாட்டை பற்றி, தமிழகத்தை பற்றி, இந்த மதுரை மிஷன் என்ற இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்கிறார். அவ்வாறு தெரிந்து கொள்ளும் பொழுது அது ஒரு ஆசை வந்துருச்சு இந்த அருளானந்தர். போறதே போறோம், சாமியார் ஆவர்த்தே ஆகிறோம், தமிழ்நாட்டுல போய் மதுரை மிஷன்ல சேர்ந்து அங்க போய் பணியாற்றணும், இந்திய மக்களுக்கு போய் செய்யணும். ஏற்கனவே சபையாருடைய உடையை உடுத்தி என்ன பண்ணாரு, சபையாருடைய எண்ணத்தெல்லாம் கொண்டார். சவேரியார் எங்க இருந்தார்? தென் தமிழகத்தில் தான், கேரளா, தமிழ்நாட்டில் நிறைய பணியாற்றினார். அந்த ஆர்வம் ஏற்கனவே வந்துருச்சு. இப்ப இந்த குருவானவர் போட்ட போடுல இன்னும் ஆசை அதிகமாயிடுச்சு, தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு போய் அந்த பணியை ஆற்ற வேண்டும் என்று. எனவேதான் அவருக்கு நிறைய பேர்கள் எல்லாம் தமிழில கூட அவர் பெயரையெல்லாம் மாற்றிக்கொண்டு இங்கு வாழ்ந்தார். தமிழை கற்றுக்கொண்டார், இந்த மக்களுடைய மொழியை கற்றுக்கொண்டு அவர்களுக்கு அந்த நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று அதெல்லாம் செய்தார். பிறகு துறவியாகிறார். நினைச்சது போல இந்தியாவுக்கு வரார். அவங்க அம்மாவை விட்டுட்டு வரார். அவங்க அம்மா உயிரா இருக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கெல்லாம் விடை பெற்றுட்டு அவர் அங்க வந்து இந்திய தேசத்துக்கு வருகிறார். அவ்வாறு அவர் வரும்பொழுதுதான் குறிப்பா மதுரை, சிவகங்கை அந்த பகுதிகளிலும் ஆற்காடு பகுதி, ஆற்காடுனா இதெல்லாம் வடாற்காடு தென்னார்காடு என்று சொல்கிறோமே, இதெல்லாம் அப்பொழுது ஒரே ஆளுகையின் கீழ், ஆற்காடு நவாப்பின் கீழ் இருந்தது. இதுவே ஆற்காடு இந்த பகுதியிலும் அவர் பணியாற்றியதற்கான ஒரு செயல் இருக்கிறது. இந்த புறம் இந்த நம்முடைய செங்கம் பகுதியிலெல்லாம், தண்டரை பகுதி, திருவண்ணாமலை பகுதியெல்லாம் அவர் நடந்து சென்றிருக்கிறார், மறைவுரை ஆற்றியிருக்கிறார், நற்செய்தி அறிவித்திருக்கிறார் என்பதெல்லாம் நாம் ஆழமாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே படிக்கிறோம். எங்க ஊர் மண்ணு, எங்களுடைய முன்னாள் பங்கு தந்தை அக்டேவியஸ் ஃபாதருடைய பங்குதளம், அந்த அல்லிக்கொண்டாப்பட்டு பங்கு ஒரு அருளானந்தருடைய ஆலயத்தை கொண்டிருக்கிற ஒரு பங்கு. எல்லாரும் அந்த அருளானந்தர் பேரை வச்சாலும் தெரியல, அந்த ஊர்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா அருளாயி, அருளானந்து நிறைய அவரே பாப்டிசம். இந்த விஷயம் என்னன்னு கேட்டாக்கா அங்க அந்த அருளானந்தர் கோவில். இதேதான் சிவகங்கை மதுரை பகுதியிலும் நிறைய இந்த புனிதருடைய பெயர் தாங்கிய அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் நிறைய இருப்பதை பார்க்க. இப்படி மாபெரும் பணியை செய்தவர் இந்த அருளானந்தர். நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய பகுதியிலும் இவர் பாதங்கள் பதிந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது, அது பெருமைக்குரியது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இந்த அருளானந்தர் தன் பணியாற்றிய பொழுது அவருடைய பணி அப்பொழுது மறைப்பரப்பு பணி செய்வது என்பது அவ்வளவு இந்தியாவிலே சாத்தியமில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனால் மூட பழக்கம், அடிமைத்தனம், ஜாதிய கட்டமைப்பு இவைகளெல்லாம் கொண்டிருக்கிற இந்த இந்திய தேசத்திலே இந்த இயேசுவுடைய அன்பும் இயேசுவுடைய நற்செய்தியும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற செய்தியும் பகைவனுக்கு அன்பு என்ற செய்தியும் இந்த மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா தன்னை எதிர்க்கிறவனை வீழ்த்தி தான் தான் பெரியவன், நான் தான் பெரிய பண்ண அந்த ஊர்ல சின்ன பண்ண என்று சொல்லி வாழுகிற இந்த போக்குள்ள இந்த மனிதர்கள் மத்தியிலே இந்த சமத்துவமும் நீதியும் அன்பும் எடுபடாத ஒரு நிலை இங்கு இருந்தது. எனவே நற்செய்தி என்று சொன்னாலே மன்னித்தல், அன்பு செய்தல், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுதல், எல்லாருக்கும் எல்லாரும் என்ற சமத்துவ வாழ்வு, இவைகளெல்லாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலைகள். இதெல்லாம் அங்க சாத்தியமே இல்லாத சூழ்நிலையில கிறிஸ்துவின் நற்செய்தி ஒரு எதிர்ப்பின் செய்தியாக, எதிர்ப்பின் அந்த சமுதாயத்தினுடைய எதிர்ப்பின் மதிப்பீடாக இது பார்க்கப்பட்ட ஒரு நிலை. எனவேதான் எல்லா நற்செய்தி அறிவிப்பாளர்களும் இங்கே புறக்கணிக்கப்படுகிறார்கள். எனவேதான் ஈட்டியின் சாட்சி என்று சொல்கிற தொடக்கத்திலே வந்த தோமையாருக்கும் அதே நிலை உண்டானது. அவரையும் குத்தி கொலை செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அருளானந்தரும் அங்கே அடிமைப்படுத்தப்படுகிறார். அவர் அரசு செய்யப்படுகிறார், கைது செய்யப்படுகிறார். இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இவர் அந்த தடிய தேவனாயிருந்த மனிதர் நோய்வாய்ப்படுகிறார். ஒரு சிற்றரசன் மாதிரி, ஒரு பண்ணையார் மாதிரி வச்சுங்களேன். அவர் பெரிய மனிதன். நோய்வாய்ப்படும் போது அருளானந்தர் வல்லமை உள்ளவர், கடவுளுடைய ஆற்றல் கொண்டிருக்கிறவர், அவர் வந்து ஜெபித்தா நலமடைவேன் என்ற நம்பிக்கை. ஏறக்குறைய நம்ம நற்செய்தியில பார்க்கிற நூற்றுவர் தலைவனை போல அவர் ஒரு வார்த்தை சொல்றார். அந்த தடிதேவன், எப்பா அருளானந்தர் வராட்டியும் பரவாயில்ல, அவருடைய ஒரு சிஷ்யனை அனுப்பிச்சா கூட போதும், அவங்க வந்து ஜெபம் பண்ணாக்கா நான் குணமடைவேன். பாத்தீங்களா? Praise the Lord. அதான் அக்டேவியஸ் ஃபாதர் இல்ல, லூசர் ஃபாதர் ஜெபம் பண்ணா கூட நாங்க நலமடைவோம் என்று நினைக்கிற ஒரு மனப்பாங்கு, விசுவாசம், நம்பிக்கை நம்மை உயர்த்துகிறது. அதுதான் நம்மிடம் நாம் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான விஷயம். அவ்வாறு அவரும் என்ன பண்றார், தன்னுடைய சிஷ்யர்களில் மனமாறிய ஒரு கிறிஸ்தவரை அங்கே ஜெபிக்க அனுப்புகிறார். அவர் போய் ஜெபிக்கிறார், அற்புதம் பாருங்க, அந்த தரிய தேவன் குணமடைகிறார். Praise the Lord. Hallelujah. அப்பதான் அவர் என்ன பண்றார், அருளானந்தருடைய வார்த்தைகளை கேட்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் நற்செய்தியை பற்றி கேட்கிறார். அப்போ அவருடைய வாழ்விலும் நற்செய்திக்கு புறம்பான ஒரு வாழ்வு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், யோவான் இயேசுவுக்கு முன்னால் அவருடைய பாதையை சரி செய்ய வந்த திருமுழுக்கு யோவான், ஏரோது மன்னன் தன்னுடைய மனைவி, அதாவது தன்னுடைய சகோதரன் பிலிப்புவின் மனைவியை வைத்திருக்கிறான் என்று அவர் சொன்ன பொழுது, அந்த மனைவி, அந்த பெண் யோவானை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று நினைப்பது போல அவருக்கு அஞ்சி ஏரோது வாழ்ந்தாலும் சிறையில் வைத்திருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து வைத்திருந்தான். சில பேர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்பா சில நேரங்கள்ல வெளியே இருக்கிறத விட ஜெயிலில் இருக்கிறது தான் சில தலைவர்களுக்கு, சில மனிதர்களுக்கு என்னது பாதுகாப்பு, உள்ள ஒண்ணும் நடக்காது பாதுகாத்துக்குவாங்கன்னு சில தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஜெயிலுக்குள்ள போயிடுவாங்க. ஏன்னா அங்கதான் பாதுகாப்பா இருக்கும், வெளியில இருந்து ஆயிரம் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அப்படி திருமுழுக்கு யோவானும் சிறையிலே அந்த ஏரோது மன்னனுடைய கரிசனையிலும் ஏரோது மன்னனுடைய ஒரு பயமான ஒரு மரியாதையிலும் இருந்தார், பாதுகாக்கப்பட்டார். ஆனால் அங்கே ஒரு சூழ்ச்சி நடந்தது. திருமுழுக்கு யோவான் சொன்னார், நீ உன் சகோதரனுடைய மனைவி வைத்திருப்பு தவறு, அந்த ஏரோதியாளை விலக்கி விட வேண்டும் என்றெல்லாம் பலமுறை சொல்லியிருந்தார். அந்த நேரத்திலே இந்த ஏரோதியாளுக்கு இந்த சுகபோக வாழ்க்கையிலிருந்து விட்டு போக சரி பிடிக்கவில்லை. எனவே இதற்கு தடையா இருக்கிற திருமுழுக்கு யோவானை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்றுதான் அவள் நினைக்கிறார். அப்பதான் சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து ஒரு விருந்திலே தன் மகளை நடனமாட வைத்து, எது வேண்டுமானாலும் கேள், அரசில் பாதி வேண்டுமானாலும் கொடுக்கிறேன் என்று மதிமயங்கி போன மன்னன் ஏரோது சொல்ல, அவள் திருமுழுக்கு யோவானுடைய தலையை இப்பொழுதே தட்டில் வைத்து கொடும் என்று சொன்னபோது கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில் வருத்தத்தோடு காவலனை அனுப்பி தலையை வெட்டி தட்டில் வைத்து கொடுத்தான் அந்த ஏரோது மன்னன் என்பதை நற்செய்தி மிக தெளிவாக விளக்குகிறது. அதே போலதான் இவ்வாறு குணம் அடைந்த இந்த தடியத்தேவன் அருளானந்தருடைய வார்த்தைகளை கேட்க நற்செய்தியினுடைய பார்வையில் உன் வாழ்வு சரியில்லை, உன் வாழ்வு மாற்றப்பட வேண்டும் என்று அவர் நெருங்கி நெருங்கி கிட்ட வந்து சொல்லும் பொழுது அந்த வாழ்வு எதை குறித்து காட்டுகிறது, எதை கோடிட்டு காட்டுகிறது அவருடைய வார்த்தைகள் என்று சொல்லும் பொழுது, நீ 5 மனைவிகளை வைத்திருக்கிறாய். அவருக்கு 5 பொண்டாட்டி இருந்துச்சு அந்த காலத்துல இல்லையா? 5 மனைவிகள்லாம் சர்வசாதாரணம். அந்த 5 மனைவிகளை வைத்திருந்த போது நீ இவர்களை அவர்களுடைய வாழ்க்கைக்கு விட்டுவிட வேண்டும், இது தவறான செயல், நற்செய்திக்கு எதிரான செயல் என்று சொல்லும் பொழுது தடியத்தேவன் மனம் மாறுகிறான். Praise the Lord. Hallelujah. ஒரு தீமையை அவன் உணர்ந்த போது, சுட்டி காட்டிய போது அவன் மனம் மாறி தான் கட்டிய முதல் மனைவியை மட்டும் தன்னோடு வைத்துக் கொண்டு மற்ற நால்வருக்கும் தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அவன் என்ன செய்கிறான், அனுப்பி விடுகிறான். அதிலே ஒருத்தியாக இருக்கிற கடலாய் என்ற ஒரு மனைவி, அவள் இந்த ஏரோதியாரை போல் காழ்ப்புணர்வு கொள்கிறார். எனவே இந்த அந்தோனியாரை சந்தர்ப்பம் பார்த்து தீர்த்து கட்ட வேண்டும். அதான் சொல்லுவாங்க, ஆம்பளைங்க கூட மன்னிச்சு சமாதானம் பண்ணிடுவாங்க, சமாதானம் ஆயிடுவாங்க. சில வேலைகள்ல ஒரு கல்யாணத்துல இருக்கிற மச்சான் மாமான்னு சொல்லி ஒரே நேரத்துல ஒரே பந்தியில சாப்பிடுவாங்க, எல்லாமே செய்துக்குவாங்க மற்ற மற்ற விஷயங்களும். ஆனா அந்த பொம்பளைங்கிறாங்க பாரு, திரும்பி பார்க்காம போவாங்க, கோபத்தை மறக்க மாட்டாங்க, வஞ்சகம் நல்ல பாம்பை போல விஷத்தை வைத்துக் கொண்டு கக்குவார்கள். அதனாலதான் குடும்பங்கள்ல, நிறைய குடும்பங்கள்ல சமாதானமே வராத இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த கடலாயும் இந்த அருளானந்தரை தீர்த்து கட்ட திட்டமிட்டு அவருடைய சகோதரன் சேதுபதி அவன் என்ன பண்றான், நீ உன் வாழ்க்கை கெடுத்துட்டானா தங்கச்சி, அவன் வாழ்க்கை இல்லாத பண்றான் பார் என்று சொல்லி அவன் அருளானந்தரை சிறை செய்து வதைத்து துன்பம் கொடுத்து தலைக்கீழா தண்ணி இல்லாத பாறை கிணத்திலே முட்டை கிணத்தை தொங்க விட்டு எப்படி எப்படியோ பயமுறுத்தி பார்த்தான். ஆனால் அவர் அருளானந்தர் இதற்கெல்லாம் அவர் பயப்படவில்லை. அவர் துணிந்து விட்டார், சாவதற்கு துணிந்து விட்டார். செத்து போனால் நமக்கு என்ன, கடவுளை போய் இன்றைக்கே பார்க்கலாம் என்று சொல்லுகிற புனித பேதுருவை போல பிலிப்பியர் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வருஷம் வாருங்க. எல்லாத்தையும் ஆதாயமா பார்க்கிறார். சாபத்து வாழத்த ஆதாயம், சாவதும் ஆதாயம் என்று பார்க்க பவுலின் பார்வையிலே இந்த அருளானந்தர் சொல்றார், நான் அவர் வேத சாட்சியாக மரிப்பதற்காக துணிந்து விட்ட அந்த அருளானந்தர் எதையும் தாங்க. அப்பொழுது என்ன பண்ற, அந்த தடியத்தேவன் அவர் சப்போர்ட்டுக்கு வர்றார், அருளானந்தர் காப்பாத்துறது. இந்த சேதுபதி கிட்ட சொல்றார், என்னை கொன்றுவிட்டு என்னுடைய குருவை நீ கொல், எனக்கு நற்செய்தி அறிவித்த குருவை கொல் கூட சொல்லிப்பார். அவரு ஒரு பவர்ஃபுல் மேன். ஆனால் அருளானந்தர் அதற்கெல்லாம் உட்படவில்லை. சாக வேண்டும் என்று துணிந்து விட்டவனுக்கு தூக்கு மேடை ஒரு பஞ்சு மெத்தை என்று சொல்லுகிற கட்டபொம்மனுடைய வார்த்தைகளையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும் தான். அடிமைத்தனமாக வாழ வேண்டும் என்றெல்லாம் இல்லை. சாவென்று அதை எதிர்த்து துணிந்து விட்ட பிறகு தூக்கு மேடையில இருந்தானாக்கா குண்டுல பட்டு செத்தானா, எல்லாம் ஒண்ணுதான், ஒண்ணுமே கிடையாது. துணிந்து விட்டேன், சாவு எனக்கு ஒரு வீழ்ச்சி கிடையாது, ஒரு பயம் கிடையாது என்றெல்லாம் சொல்லுகிற வசனத்தை நாம் நினைவில். அப்படிதான் அருளானந்தரும் வீரத்தோடு இதை எதிர்கொள்கிறார். இவ்வாறு இப்படிப்பட்ட ஒரு அன்றைக்கு ஏரோதியாருடைய சூழ்நிலையை சுட்டிக்காட்டி ஏரோதுக்கு பாடம் சொன்ன திருமுழுக்கு யோவானுடைய தலை துண்டிக்கப்பட்டது போல இன்று இங்கு அருளானந்தர் இந்த தடிய தேவனுடைய வாழ்க்கையை சுட்டிக்காட்டி மனமாறி அந்த ஏரோது மனம் மாறல, ஆனா தடிய தேவன் மனம் மாறினார். ஆனா மனம் மாறிய அவர் காலத்திலே அந்த அனுப்பப்பட்ட 4 மனைவிகள் ஒருவர் பழி வாங்குகிறார். அந்த பழிக்கு அங்கே யோவானின் தலை துண்டிக்கப்பட்டது போல, காவு கொடுக்கப்பட்டது போல இங்கே அருளானந்தர் தலையும் துண்டிக்கப்படுகிறது. இந்த ஒரு பாவ வாழ்வுக்காக ஆசைப்பட்ட ஒரு பெண்ணினுடைய இச்சைக்காக இங்கு அருளானந்தர் தலை இங்கு துண்டிக்கப்படுகிறது. எனவே அருளானந்தர் சாவதற்கும் துணிந்து விட்டார், அந்த வேத சாட்சியாய் மரிப்பதற்கும் அவர் துணிந்து விட்டார். Praise the Lord. Hallelujah. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இந்த சாவு மரணம் எல்லாம் ஒன்றுமே இல்லை. எனவேதான் திரு அவையும் சொல்லுகிறது, விசுவாசிகள் முதற் காலத்திலே தொடக்க காலத்தில் இருந்த நம்பிக்கையாளர்கள் சிந்திய ரத்தத்தின் ஒவ்வொரு சொட்டும் வித்தாக மாறியது. அந்த வித்தில் விளைந்த விசுவாசமும் நம்பிக்கையாளர்களும் தான் நாம் என்பதை திரு அவை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்கள் சிந்திய ரத்தத்தின் சொட்டுக்கள் இன்றைக்கு நம்முடைய வித்துக்களாய் மாறி நாம் ஒவ்வொருவரும் ஒரு விசுவாசத்தின் ஆன்மாவாக இங்கே கடவுளை வழிபட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இது என்ன மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இப்படிதான் அவரும் துண்டிக்கப்பட்டு செத்தார். எனவேதான் இந்தியாவின் திருமுழுக்கு யோவான் என்றும் இந்த அருளானந்தர் அழைக்கப்பட்டார். எனவே சின்ன சவேரியார் என்றும் சவேரியாருடைய வாழ்வால் ஈர்க்கப்பட்டு அவருடைய உடையை உடுத்தி அவராகவே மாறி அவரை போலவே தென்னிந்தியாவிலே இறை அரசை பரப்ப வேண்டும் என்று நினைத்த இந்த அருளானந்தர் சின்ன சவேரியார் என்றும் புகழப்பட்டார். எவ்வளவு பேர் பாருங்க அவருக்கு. ஓரி ஊரின் ஒளி விளக்கு என்றெல்லாம் புகழப்பட்டவர் இந்த அருளானந்தர். ஒருவேளை நமக்கு அவரை பற்றி அதிகமாக தெரிந்திருக்காதவர்களாம் வட தமிழ்நாட்டில். ஆனால் தென் தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை, சிவகங்கை போன்ற இடங்களிலே, கேரளத்தினுடைய ஒரு பகுதிகளெல்லாம் இவர் மிக பிரபல்யம். இவர் மிகப்பெரிய ஒரு புனிதராக தங்களுடைய அந்த மண்ணினுடைய அந்த மறை மாவட்டத்தினுடைய பாதுகாவலராக இவர்தான் திகழ்கிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இப்படி அருளானந்தர் தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்தார். எனவே ஒரு டவுட் வரலாம். இப்போ ஒரு டவுட், ஏங்க நேரம் ஏதோ தலையை வெட்டினாங்க, அந்த வெட்டின ரத்தம் இருந்திருக்கும், நம்ம ஆடை வெட்டலையா மாடை வெட்டலையா நம்ம பார்க்கலையா, அதை கழுவி விட்டா போயில்லையா, இவர் சிந்தன ரத்தத்துல எப்படிங்க சிவகங்கை ஒரு பகுதியே செவப்பா மாறிச்சு? ஃபாதருக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா தெரியல.
அந்த பகுதி மணல் திட்டு ஒரு 5 ஏக்கர்.
பாத்தீங்களா? ஃபாதர் சர்வேயர் மாதிரி சொல்றார், 5 ஏக்கரே செம்மண் ஆகி போச்சுன்றார். நானா பரவாயில்ல ஒரு ஏரியா, அவரு துல்லியமா டேட்டா கூட சொல்றாரு, 5 ஏக்கர் பாடுறார். எப்படி இது சாத்தியம்? கொஞ்சம் யோசிங்களேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும் பொழுது அவர் வெட்டுப்பட்டார் இல்லையா? வெட்டுப்பட்டதிலிருந்து 7 நாள் தொடர் மழை பெய்துதான். Praise the Lord. அந்த மழையில் ஒருவேளை அவர் ரத்தங்கள் கலந்து இந்த 5 ஏக்கரும் பரவி இருக்கலாம். Praise the Lord. Hallelujah. எனவே ஒரு இடத்துல வெட்டுப்பட்டு அது மணல் திட்டான ஒரு பகுதியில அது ஊறி போய் அந்த இடத்துல உடனே உள்ள போயிருக்கும். இது எப்படி இந்த ஐயப்பாடு எனக்கு கூட சிறு வயது. ஆனால் இந்த மழை 7 நாள் தொடர் மழை, யோசித்து பாருங்க. ஒரு தண்ணியை ரத்தம் பட்ட தண்ணியை கழுவி பாருங்க, போக போக தண்ணி ஊத்த ஊத்த சிவப்பாதான் போயிட்டு இருக்கும். ஒரு சின்ன கோழி வெட்டினா கூட எவ்வளவு நேரம் அதை கழுவி விடுறது, யோசித்து பாருங்க. இந்த புனிதனுடைய ரத்தம் அந்த மண்ணை அந்த 7 நாள் மழையில் சிவந்திருக்க செய்ய முடியும் என்பது என்னுடைய அறிவியல் ஆய்வு உண்மை என்று நான் நம்புகிறேன். இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இப்படிதான் அருளானந்தர் இந்த மண்ணிலே மகத்தான கிறிஸ்துவுக்கான சாட்சியாய் வாழ்ந்தார். அவர் இறந்தார். இந்த இறந்த செய்தியை கேட்டு அவங்க அம்மா துக்க உடை உடுத்தி வருத்தத்தை தெரிவித்த பொழுது அங்கிருந்த மன்னன் போய் சொன்னானா, ஏம்மா வருத்தத்தில் இருக்கிற, உன் மகன் கிறிஸ்துவுக்காக சாட்சியாய் மரித்தது மகிழ்ச்சிக்குரியது, கடவுளின் பார்வையில் விலை மதிக்கப்படாதது என்று சொல்லி அந்த நாட்டின் அரசிக்குரிய உடையை அந்த அம்மாவுக்கு, அருளானந்தருடைய தாயாருக்கு உடுத்தி அவருக்கு மகிமை செய்தாராம், பெருமை சேர்த்தாராம் அந்த மன்னன். Praise the Lord. Hallelujah. எனவே கிறிஸ்துவுக்காக வாழ்கிற பொழுது, கிறிஸ்துவுக்காக நம்மை இழக்கிற பொழுது அது மிகப்பெரிய ஒரு வாழ்வாக அது மாறுகிறது. அது ஆண்டவர் சொல்றார், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டான், அவன் ஒருவேளை தன் ஆன்மாவை இழந்து விட்டான், அதனால் என்ன பயன்? மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரத்திலே தெளிவாக சொல்லப்படுகிறது. எனவே உலகத்தையே வச்சிருக்கலாம், ஆன்மாதான் முக்கியம். அதை இழந்துட்டு என்ன பயன்? பணம் என்ன பயன்? பேர் என்ன பயன்? 5 பொண்டாட்டி 6 பொண்டாட்டி என்ன பயன்? இது எதுவும் பயன் இல்லை. ஆன்மா மட்டுமே வாழ்வு கொடுக்கும் என்பதை மிக தெளிவாக ஆண்டவர் சொல்கிறார். எனவே என் பொருட்டு தன் தாயையோ தந்தையையோ குடும்பத்தையோ நிலவரங்களையோ இழக்கிறவர்கள் மறுமையில் பன்மடங்காக பெறுவார்கள் என்பது ஆண்டவருடைய ஒரு வாக்கு. இதைதான் அருளானந்தர் தன் வாழ்விலே முழுமையாய் கடைபிடித்தார், முழுமையாய் செயல்பட்டார். அதை தான் நாம் பார்க்க முடிகிறது. எனவே இந்த அருளானந்தர் இந்த மண்ணை, செம்மண்ணை, சிவகங்கை மண்ணை சிவக்க செய்த இந்த மாபெரும் புனிதருடைய இந்த ரத்தம் இன்றைக்கு ஒரு வித்தாக, சாட்சியாக அந்த பகுதியிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த மண் சிவந்த மண்ணாக இருக்கு. Praise the Lord. Hallelujah.
நான் கூட சிறு வயதில் இருக்கும்போது நாங்களாம் வேளாங்கண்ணி அந்த ஓரியூருக்கெல்லாம் போவது ஒரு பெற்றோரோடு. அவ்வாறு போகும்பொழுது அந்த மண்ணை, சிவந்த மண்ணை என்னுடைய பெற்றோர் எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து எங்கள் வீட்டில் நிலம்லாம் நிறைய இருக்கும் பண்ணையில். எனவே அந்த பண்ணை முழுவதும் இந்த மண்ணை போடுவாங்க. ஏன்னா அருளானந்தர் வாழ்வில் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குது? அற்புதங்கள். நெல்ல நிலையெல்லாம் நல்லா விளையாத போது அவர் ஜெபித்து நல்ல விளைச்சலை அந்த ஆண்டிலே கொடுத்தாராம். Praise the Lord. அற்புதங்கள் நிறைய செய்திருக்கிறார். அவரும் ஒரு குருவாக, ஒரு புனிதராக இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்து பயணம் அவர் தன்னுடைய லிஸ்பன் நகரிலிருந்து பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்ட பொழுது கப்பல் இதுல புயல்ல இது ஆகும் பொழுது அவர் மண்டியிட்டு ஜெபித்து அந்த காற்றையும் கடலையும் அடக்க செய்தார். இயேசு ஆண்டவரை போல காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றன என்று அப்போஸ்தலர்களும் மனிதர்களும் நம்பி இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டது போல இந்த அருளானந்தர் இந்த அற்புதத்தை செய்திருக்கிறார். Praise the Lord. எனவே அற்புதங்கள் நம்பிக்கை கொள்கிற பொழுது எங்கு வேண்டுமானாலும் நடக்கலாம், உங்கள் வாழ்வு நடக்கலாம். இந்த அகரம் செய்தியும் ஒரு அற்புதத்தின் ஒரு சாட்சியாக, சாட்சியத்தின் மையமாக இருக்கும் என்று சொன்னாலும் அது மிகையாக. இதெல்லாம் ஆழமாக ஆண்டவருடைய பார்வையில் எடுத்துரைக்க வேண்டும், செய்ய வேண்டும். கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களை, கொடைகளை தர வேண்டும் என்பதை தான் நாம் ஆழமாக இந்த வேளையிலே வேண்டிக் கொள்வோம். இந்த அருளானந்தரை பற்றிய இப்படிப்பட்ட அந்த குறிப்புகள் போதும்.